கார்த்திகை மாத பிறப்பு தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுதியாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹ தீர்ஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலம்பிக்கோ அபோபஸ்பிரா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டேன் ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்யேத் சர்வ வினோபாந்த ஏ பிரணாயாமம் ஓம் ஓம் புவாம் ஓகும் சுவஹாம் ஓம் மகா ॐ जनः ॐ तपहा ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रज्योतया आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मा भूर्भुवत्सुवरोम् ॐ ॐ ओम् ओम ओम। सङ्कल्पम् ममो भार्ता समस्त दुरितक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः दीयपराे श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूद्वीबे भारतवर्षे भरदे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायने शरदृतौ तुलामासे कृष्णपक्षे अद्य द्वादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायां हस्तकाले पत् इवतिमूनु मणिकः पिरघ चित्रानक्षत्रयुक्तायां विष्कम्भकालः पत् इवतिमूनु मणिक् பிரீத்திநாமுத்தம் கௌலவநாமகரணயுத்தம் ஏவசகலவிசேஷணவிசிஷ்டா அசம் வர்த்தமானம் புண்ணியதித்திராச்சீனாவீதி புனரடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபிறந்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தைபெயர் தாத்தாபெயர் கொள்ளுதாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்து நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்க சர்மனாம் பசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாதோ பிரபிதாஹாநாம் உபயவம்சபூணாம் விஷ்ணுபதி விஷ்ணுபதிபுணியகாலே விருச்சிகரவி சங்கிரமண சிராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்தியகரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதப்பா சோமியா கம்பீரை பதிபிஹி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆகையாமி மறிச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமே மேம் பிதரஹ சோமியாஹாம் பிதாமகாஹா கர்பிதா மகாஸ்ட அனுகை சக வர்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் யயுஹோ அபுஹாம் ருதாம் தேனோபந்தோ பிதரோஹபேஷோ கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ ம் அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரகம் நகம் அதர்வாணம் ப்கபஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யஜியாண்டாம் அபிபத்ரே சௌமனசே சாமா கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்தான அப்பா பேரை சொல்லிக்கங்கோனாம் வசுரூபூதானு ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆய்ந்துணா பிதரஹாம் மனோஜவசா सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् गोत्रशुलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि போது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொலிக்குங்கோ கோத்திரான தாத்தாபேர சொலிக்குங்கோ சர்மணம் ருத்ரூபானம் பிதாமகானம் स्वदानमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः नमः पितामहेभ्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदानमहां स्वदा नमः स्वदानमहां अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामह सुता नमस्तर्पयामी ये चेह है, पितर याग विमयागम उछन अग्ने तान्वेत यदि जातवेद तया वृत्त स्वतया मदंत गोत्रत्रश्यंगो तो गोत्रन ताताविरसुल्लिकिङ्गो शर्मणः रुद्ररूपानं। पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோணா ஆதித்தரூபம் பிரபிதம்தனமஸ்தி மதுனக் உதோஷி மதுமது பாதிவகும் ரஜா மது அஸ் நிதாதூலிங்கோத்தானுதாத்தபேருசுலிகோமூப प्रविता प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா పాటికి పితామహి మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితమోత్రుల్లికంగో గోత్రా పాటిపేరుల్లికంగో నా రుద్రూపా పితమహానస్తర్పయామీ గోత్రంగ గోత్ర పాటిపేరస్లికంగో నా రుద్రూపా பிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொலிக்கங்கோ கோத்திரா பாட்டி பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதா மகேஸ்வதா நமஸ்தர் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லு பாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி ஆயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீகி வசுரூபாக பிதாமகிஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீகி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாஹா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపిీ స్వ నమస్తర్పయామి గోత్రదుల్కృంగోత్రా అప్పావడ పాటిబెరసల్కంగో నాంనీ రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదస్ుల్కంగ గోత్రా అప్పవడ పాటిసంగో నా రుద్రూపా பிது பிதாமகி சுதா நமஸ்தற்பையாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம்னீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம்னீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமீ ஸ்வா நமஸ்தர்ப்பீ மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोत्र गोत्रा गोत्रान अम्मा ताता पेरे सोल्गो शर्मण रुद्रूपान पिता पिताह स्वता नमस्तर्पयामी अम्माो अोत्रता सुल् गोत्राणाम अम्मा ताता बेरे के शर्मण रुद्र रूपान मातुहो பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மனஹாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளுதாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தீ கோத்திரசுல் கிங்கோம் அம்மாவோட கொள்ளுதாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானம்தப்பீத்திரல் கிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லுகங்கோத்தரா அம்மாவோடய அம்மா பேர் நாம் நீஹி சொல்லுகங்கோ நாசுரூபா கோத்திர கோத்திரசோலிக்கங்கோ கோத்தா அம்மாவின் அம்மா பேர சொல்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்கோ அம்மாவின் அம்மா பேரரசலிக்கங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராஹா அம்மாவோட பாட்டி பேரு சொல்லிக்குங்கோ நாதிரூபா மாதப்பித்தமீ சுதா நமஸ்தார்பீ கோத்திர சொல்லுக்கங்கோ அம்மாவோட பாட்டிபேருசொலிகங்கோ நாம்னி ருதிரூபா மாதப்பித்தமீ சுதா நமஸ்தப்பீத்திரொலிகங்கோத்திரா அம்மாவோட பாட்டிபேரசொலிகங்கோ நாம்நீ ருதிரூபா மாத பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் வர்க்கத்வய வர்க்கத்வய ஜாத வர்க்கோணாஸ்தர்ப்பயாபிதா ஜாதூனமஸ்தர்பீதாஜாத வர்க்கய பிதோணமஸ்தர்பயாபீ மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் பயக்கீலாலம் பரிசுதம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சிணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை சுவாஹாயை நித்தியமேவ நமோ ச பாப்பாணி ஜன்மாந்திரகிருத்தாணிச்ச தாணி தாணி பின்சியந்தி பிரதட்சிண பதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மெல மரிச்சு போடணும் தாஸ் தனமந்திரம் ஆயத்தபோமியை பதி பூர்வா அஸ்மியம் தோோரயிஞ்சீர்வதசாரத அமென் கூயப்பூன் யானை பிரதிஷ்டமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனா தே கஷேமாய புனராகமனாய்ச்ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகத்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வளம் பண்ணிக்கோங்கோ வளம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே சவாபாது கரோமியத் எது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்பாகியம் கர்ம ஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழே விடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நமக ஓம் அனந்தா எண்ண ஓம் கோவிந்தா எண்ண ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம பிரம்மயம் செய்ய வேண்டும்